சிறைச்சாலை ஊழியர்கள் அங்கிருந்த கைதிகளோடு சகஜமாக உரையாடுகின்ற போது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறிய போது பிள்ளையானவர்கள் இது பயங்கரவாத தாக்குதல் அல்ல, இது ஒரு தற்கொலை தாக்குதல் என்றுதான் நான் கருதுகிறேன் என்று பிள்ளையான் கூறியதாக இந்த சிறைச்சாலை ஊழியர்கள் சிலர் வாக்குமூலம் வழங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக என்ன இடம்பெறப் போகிறது என்று தெரியாது. உங்களுக்கே தெரியும், சிறைச்சாலையில் பிள்ளையானோடு யார் யார் நெருக்கமாக இருந்த சிறை காவலர்கள் அல்லது சிறை அதிகாரிகள் என்பது எமக்கு தெரியாது. இந்த காணொலியை கேட்கின்ற சிலருக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அது உங்களுடைய பார்வைக்கு விட்டு விடுகிறோம். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தாஜ் சமுத்ரா ஹோட்டலிலே வருகை பதிவில் கூட ஒரு குழப்பம் இருக்கின்றது. அங்கு வருகை தந்தவர்கள் 20 ஏப்ரல் 2019 ஆண்டு காலப்பகுதியிலே அங்கு வருகை பதிவிலே பெயர் குறிப்பிடப்படாமல் இருக்கின்றது. ஆனால் இலங்கையிலே விடுதலை புலிகளின் காலத்திலிருந்து கொழும்பிலே இருக்கின்ற முக்கியமான ஹோட்டல்களிலே பெயர் பதிவு என்பது மிக முக்கியமாக இருந்த போது ஏன் இந்த பெயர் பதிவு இடம்பெறவில்லை என்கின்ற சந்தேகமும் இப்போது வலித்திருப்பதாக கூறப்படுகிறது. இது புலனாய்வுத்துறையினரிடம் இருக்கக்கூடிய ஒரு சந்தேக பார்வையாக இருக்கின்றது. இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இப்போது பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டது வேறு ஒரு விடயத்துக்காக, ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தல் காணாமலாக்கல் தொடர்பில். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசேட நீதிமன்றம் ஒன்றும் அமைப்பதற்கான அனுமதி கோரப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டி இருப்பதனால் இதனுடைய முக்கியமான நகர்வுகள் இனி வரப்போகின்ற காலங்களில் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல குழப்பங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த விசாரணை என்ன வகையில் முடிவுறப் போகிறது என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. ராணுவ ஆய்வாளர் அருஸ் அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தக்கூடிய விடயம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை ஒரு கட்டத்துக்கு மேல் நகர்த்த முடியாது அல்லது ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த விசாரணை தொடர்பான மேலதிக விவரங்களை அரசால் வெளிப்படுத்த முடியாது, அந்த அளவுக்கு அதில் சர்வதேச சதி இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இப்போது இருக்கக்கூடிய அனுரா அரசை எடுத்துக்கொண்டால் தேர்தல் காலங்களில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளில் முதன்மையான வாக்குறுதியாக இருந்தது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று. ஆனால் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறியது சரி, அது பிழையில்லை. ஆனால் இங்கிருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்று சொன்னால், சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவதாக இருந்தால் பிள்ளையானோடு தொடர்பான எத்தனையோ பேர் இன்று வரைக்கும் நாட்டில் நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் சுரேஷ் சாலே என்று வரையும் கைது செய்யப்படவில்லை? ஒரு வருடங்களை நிறைவு செய்ய உள்ள புதிய அரசுக்கு வாழ்த்துக்கள் கூறுவதா அல்லது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளிலிருந்து இன்னும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைப்பதா என்கின்ற கேள்வி எல்லோரிடமும் எழுகின்றது. இவ்வாறு பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஒரு பிரதானமான பேசப்பட்ட விடயம். அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பானவர்கள் இன்று பலர் இருக்கின்றார்கள். முப்படையில் இருக்கின்றார்கள், வெளியில் இருக்கின்றார்கள். ஏன் அந்த விடயத்தை முன்கொண்டு செல்ல முடியாமல் இருக்கின்றது?